கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய இலக்கு என்னவென்று தெரிந்து ஓடுங்கள். நாம் போகிற இடம் தெரிந்தால்தான் போக முடியும் அல்லவா? நாம் போகிற இடம் ஊருக்கா, வேலை செய்கிற இடமா, கடைக்கா என்று தெரிந்தாதானே சரியாக போவீங்க. அதே போல தான் நாம் தேவனுடைய பிள்ளை. நாம் தேவனுடைய திட்டத்தை தெரிந்து செய்து முடிப்பதை நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அவருடைய திட்டத்தை சரியாக செய்கிறவர்களாகவும் பரிசுத்தத்தை கடைப்பிடிக்கிறவர்களாகவும் அவர் நமக்கு கொடுத்த தாலந்தை ரெட்டிப்பாய் மாற்றவும் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல கனி கொடுக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். தேவனோடு எப்பொழுதும் நெருங்கி ஜீவிக்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். உலகத்தை நோக்கி, உலகத்தின் தேவைகளை நோக்கி ஓடாமல் நம்முடைய ஓட்டம் தேவனை நோக்கியே ஓட வேண்டும். உலகத்தில் பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறிவீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க ஓடுங்கள். நாம் என்ன செய்யணும்? பந் உலகத்தில் ஓடுறவங்க ஓட்ட பந்தயத்தில் யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், முதல்ல போனவங்க. ஆனால் நம்ம தேவனை நோக்கி முழுவதுமாக யார் ஓடினாலும் ஜீவ கிரீடம் இருக்குது இல்லையா? பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்பதை யோசிங்க, சரிங்களா? நாம் பரலோகத்தில் நமக்காக ஒரு கிரீடம் வச்சிருக்கிறாரு. அதனால தான் சவுல் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்து கொண்டேன், எனக்காக வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்கள். நமக்கும் அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காரு இல்லையா? நாம் இந்த உலகத்தில் என்னெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு அதை நாம் யோசித்து ஆண்டவருடைய திட்டத்தை சரியாய் நாம் செய்து முடிக்கணும், ஓடணும், சரிங்களா? Thank you.